Om Sairam. என் அன்பு குழந்தையே, இது வெறும் ஆறுதல் வார்த்தை அல்ல, உனக்கான தெய்வ வாக்கு. இன்றே பலிக்கும் என் செல்லமே, ஒரு முறை கேள். என் செல்ல பிள்ளையான நீ வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வழிகள் கொடுத்துள்ளன. உனது தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மனதில் கொண்டு மீண்டும் இது போன்ற ஒரு தவறை எந்த சூழ்நிலையிலும் செய்யாமல் இருக்க பழகிக்கொள். வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் உணர்ச்சி வசப்படுதல், அழுதல் ஆகியவைகளால் உனக்கு எந்த வகையிலும் அது உதவி செய்யாது. நீ வாழ்க்கையில் இவற்றை கடந்து எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பது குறித்து சிந்தித்து செயல்படு. அதற்காக தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதே என் செல்லமே. குறுக்கு புத்தி சுயநலமானது, விரைவில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது. ஆகவே குறுக்கு புத்தி இல்லாமலும் கள்ளம் கபடம் இல்லாமலும் முட்டாள்தனம் இல்லாமலும் உன் வாழ்க்கையை கழிக்க பழகிக்கொள். நீ புத்திசாலியாகவும் கள்ளம் கபடமற்றவராகவும் மனித தன்மையுடன் கூடிய கூர்மையான புத்தியுடன் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என் வார்த்தைகள் மீது உன்னால் நம்பிக்கை வைத்து நீ நல்லதை செய்ய முடியும். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைவாய் என் செல்லமே. உன் மனதில் இருக்கும் அனைத்தும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் சாயப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகின்றது, நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே என்று நீ யோசிப்பாய். பிறகு ஏன் என் மனமானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிகட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல் என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றது என்பதுதானே உன் கவலை. அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்ததால் தான் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாக இருக்கும். இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னை அடித்துச் சென்றுவிடும். நீ அந்த இடத்தில் சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று என்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன் சாயப்பா உன் மனதில் இருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதாய் உணர்ந்தாய் அல்லவா? அதுபோல என்னை நீ நம்ப வேண்டும். உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கபலமாக உன் சாயப்பா நான் இருந்து வருகிறேன். உன்னை விட்டு நான் எப்பொழுதும் விலகவே மாட்டேன் என் செல்லமே. பொறுமை கொண்டு வாழ்ந்தவர் எல்லாம் பூமியில் நிலைக்காமல் இல்லை.
பொறாமை கொண்டு வாழ்ந்தவர்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போனது உண்டு. ஆகவே விதை விதைக்கப்பட்ட உடனே காய்கனிகளை தருவதில்லை. நல்லதை மட்டும் நினைத்து செயல்படு, வருவதை எதிர்க்கும் பலம் வரும் உன்னிடம். ஆம், அப்பொழுதுதான் உன் பாதையில் வெற்றி நிச்சயம். உன்னை உன் பாதையில் இழுத்தது நான் தானே. பிறகு ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலேயே உனக்கு சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. அதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி இவை அனைத்தும் சோதிப்பேன். அது உனக்கு கஷ்டத்தை தர அல்ல, வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் நீ அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். ஆனால் வழியில் சில முட்களும் இருக்கும். நீ கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும், காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும். யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாயப்பா நான் இருப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போது உண்டு. பொறுமை கொண்டு வாழ்ந்தவர் எல்லாம் பூமியில் நிலைக்காமல் இல்லை. பொறாமை கொண்டு வாழ்ந்தவர்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போனது உண்டு. ஆகவே நான் சொல்வதை நீ கேட்டு விட்டாய் அல்லவா? நீ நினைத்ததெல்லாம் உன் சாயப்பா நடத்தி காட்டுவதற்காகத்தான் நான் உன்னுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று வரப்போகிறது. அது பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றி தரத்தான் போகிறேன் என்று நினைத்து நினைத்து பயப்படுகிறாய். என் பாதம் பற்றிக்கொள், உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விடமாட்டேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. எனவே நீ எந்த செயலை செய்தாலும் என்னை நினைத்து முழு மனதோடு நம்பிக்கையோடு செய். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ வருத்தப்படவே கூடாது. உனக்கு தேவையில்லை என்பதால் தான் அவர்கள் உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள் என்பதை மனதில் வைத்துக்கொள். உனக்கு எது நல்லதோ அது மட்டும்தான் உன்னிடத்தில் நினைத்து நிற்கும். ஆம் செல்லமே, தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் தானாக விளங்கி ஓடிவிடும். அதுபோலத்தான் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நான் ஒன்று சொல்லட்டுமா? உனது தற்போதைய வாழ்க்கை வேகமாக எதையோ நோக்கி காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படித்தானே? இந்த ஓட்டத்திற்கு நடுவில் ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் உதவுவதற்கு கூட யாரும் யாருக்கும் நேரம் இருப்பதில்லை. அதுவும் சரிதானே. ஆனால் இந்த உதவியை நோக்கி இன்று ஏங்குவோர் பலர் இருக்கிறார்கள். இன்று நான் உனக்கு சில அறிவுரைகளை கூற விரும்புகிறேன் உன் சாயப்பா. உறவுகள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. உறவுகளுக்கு உதவி செய்வது மானிட தர்மமாகும். நீ செய்யும் உதவி பிரதிபலன்கள் எதிர்பார்க்காமல் சுயநலமற்று இருக்க வேண்டும். உதவிகள் செய்வது உறவுகளுக்கிடையே அன்பை வளர்க்கும். ஆம் செல்லமே, உதவி செய்தால் உனது வாழ்க்கையில் வளர்ச்சிகள் பெருகும். உன்னை நாடி வருபவரை அலட்சியமாக கருதாதே. ஒரு நாள் நிச்சயம் சூழ்நிலைகள் மாறிவிடும். இந்த பரந்த வேகமான காலத்தில் உனக்காக உதவி செய்பவர்களை பாராட்ட வேண்டும். உதவி செய்தவர்களிடம் நன்றியுடன் நடந்து கொள்ள வேண்டும். மதம், ஜாதி, கடவுள் என்ற பேதம் உனக்கு ஒரு நாளும் தடையாக இருக்கக்கூடாது. மற்றவர்கள் செய்த உதவியை உயிருள்ளவரை நினைக்க தெரிந்திருக்க வேண்டும். ஆம் செல்லமே, எல்லாவற்றுக்கும் மேலாக உதவி காலம் அறிந்து, இடமறிந்து, தரமறிந்து அதை செய்ய வேண்டும். எதுவும் எதிர்பார்ப்பின்றி பிரதிபலன் கருதாமல் செய்ய வேண்டும். நீ மற்றவர்கள் உதவி இன்றி தானாகவே முன்வர வேண்டும். ஆகவே பொதுநலம் கருதி உதவிகளை செய்ய வேண்டும். அது நமக்கு புகழை கொடுக்கும். உதவி செய்ய செய்ய இதயங்கள் மலரும், எண்ணங்கள் உயரும், அமைதியும் மனம் சூழும். ஆகவே இந்த உதவி செய்யும் மனப்பான்மையை உனது வம்சாவளிகளுக்கு அதன் சிறப்பை சொல்லி வளர்க்க வேண்டும். இந்த குணம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும் என் செல்லமே. உன்னை அநேகர் போற்றுவர். எதற்கும் வராத பேரும் புகழும் உன்னை தேடி வரும். எனவே இந்த நல்ல குணத்தை நீ வளர்த்துக்கொள் என் செல்லமே. மனதில் உள்ள ஊனத்தை தவிர்த்து விடு. உறவுகளோடு உறவு வைத்துக்கொள். பதவியால், பணத்தால், மொழியால், ஜாதியால் உன்னை அடையாளம் காட்ட நினைக்காதே. உன்னுடைய நல்ல குணத்தால், நல்ல பண்பால் உன்னை இந்த உலகுக்கு காட்டு. ஆணவமின்றி நடந்து கொள். அறிவிழந்து செயல்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. உன்னை என்றும் கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.